ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து காஃபி குடிக்கலான்னு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எப்பவும் குடிக்கிற கடையில் காஃபி நான் ஆர்டர் பண்ணல. அதுக்கு போல் கப்புச்சினோ ஆர்டர் பண்ணியிருக்கேன். கப்புச்சினோ போட்டுட்ருக்காங்க. அது ரெடியாகி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, நம்ம டீ காஃபி தானே எப்போவுமே குடிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கப்புச்சினோ ஆர்டர் பண்ணலாம்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன். கப்புச்சினோ போட்டு கொண்டு வரட்டும். நம்ம வந்து நான் வந்து அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதோட சொல்கிறேன். மக்களே பார்த்தீங்கன்னா கப்புச்சினோ வந்து வந்துருச்சு. நான் அதை பாருங்கள். இதான் கப்புச்சினோ வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
என்ன வாங்கிட்டு போவா பைக்கா?
டேஸ்ட் சூப்பராக இருக்குது மக்களே. டேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லாவே நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குது கப்புச்சினோ. ஓகே மக்களே, நான் அதை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். நான்
அது பூஸ்டான்னு கேளு.
வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஹாய் ஹலோ மக்களே, நான் பார்த்தீங்கன்னா கேப்புச்சினோ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா கேப்புச்சினோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் குடிச்சது கிடையாது. கேப்புச்சினோ வந்து இதுக்கு முன்னாடி நான் குடிச்சது கிடையாது. ஸோ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு. ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் எப்போ சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க மக்களே, ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய் மக்களே.